இப்போ நீங்க சொல்றீங்க திமுக ஆட்சியில இருக்கு, அவங்க ஆசிரியர் விஷயத்துல வந்து அந்த செய்யல,
அவங்க போராடிட்டு இருக்கா. இப்ப கூட சமீபத்தில் ஆசிரியர் போராடினாங்களே,
இல்ல ஆசிரியர் போராட்டம், போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம் அதெல்லாம் நடக்குது.
நடந்துட்டு
பாஜக என்ன செய்திருக்கு? பாஜக மேல வெறுப்பு இருக்காதா மக்களுக்கு?
இருக்கலாம். எல்லாருக்கும் வெறுப்பு இருக்கும், எல்லாருக்கும் விருப்பமும் இருக்கும், ரெண்டும் இருக்கும்ல.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பிஜேபி என்பது அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகுதான் பிஜேபி வந்து பிரபலமா தெரியுது.
இல்ல, இது அண்ணாமலைக்கான தேர்தல் இல்லையா?
அப்புறம் பிஜேபிக்கான தேர்தல், மோடிக்கான தேர்தல் மோடி தான் வெற்றி பெறுவார் நான் இப்பயே சொல்லியிருந்தேன்.
பிரதமர் மோடிக்கான தேர்தல் இல்ல, ஏற்கனவே இல்லையா அது தமிழ்நாட்டுல?
எப்படி இல்லை, மோடி வெற்றி பெறுவார்னு நான் சொன்னேன். நான் தமிழ்நாட்டை பற்றியே பேசல.
தமிழ்நாட்டுல வராதுன்னு ஒத்துக்கிறீங்களா? இப்ப இந்திய அளவுல மீண்டும் மோடி தான் வெற்றி பெறுவார்னு சொல்ல வரீங்களா?
100% வேணா இப்போ கூட சேலஞ்ச் பண்ணுங்க.
இப்ப இந்தியா கூட்டணி அமைஞ்சிருக்கு,
இந்தியா கூட்டணியில் யார் பிரதமர் சொல்லுங்க.
பிரதமர் வேட்பாளர் அறிவிக்கணும்னு அவசியம் இல்லையா சார்?
அப்படி எப்படிங்க பிரதமர் எப்படி போய் ஓட்டு கேட்பீங்க?
அதான் மன்மோகன் சிங் பிரதமரா 2 முறை இருந்தாரு, அவர் தான் பிரதமர் வேட்பாளர்னு சொல்லி அவங்க ஓட்டு கேட்கலையே, ஜெயிச்சாங்கல்ல.
அதை வச்சு சொல்றேன். இல்லை இல்லை, கொஞ்சம் பாருங்க. அந்த சூழ்நிலையில் வேறு, இப்போ உள்ள சூழ்நிலையில் வேறு. நாளைக்கு திமுகவே பிஜேபி இருக்க மாட்டாங்கன்னு எப்படி சொல்றீங்க? நீங்க சொல்லுக்குதான் நான் நடக்கலாம்ல.
இப்ப வர தேர்தல்லையே அது நடந்துருன்றீங்களா?
எப்படி நடக்காதுன்னு நீங்க முடிவு எடுக்க முடியும்?
அப்ப நீங்க திமுக ஏத்துப்பீங்களா? ஒரு மோடி தலைமையில
பிரதமர் மோடி நான் ஏத்துக்குவேன், பிரதமர் மோடியை ஏத்துக்குவேன். திமுக கூட்டணியில் இருந்தாலும் நான் பிரதமர் மோடி தான் அப்படின்னு நான் அடிச்சு சொல்லுவேன். எந்த கூட்டணியில் இருந்தாலும் சொல்லுவேன்.
அப்ப திமுக மேல இருக்கிற அதிருப்திலாம் போயிடுமான்னு கேட்கிறேன். அப்ப ஒன்றிய அரசு பக்கம் நியாயம் இருக்குன்றீங்க.
எவ்வளவு ஒன்றிய அரசுன்னு எப்படி நீங்க சொல்றீங்க? மத்திய அரசுன்னு சொல்லுங்க. நீங்களும் திமுகவா?
நீங்க எப்படி வேணா வச்சுக்கோங்க.
அப்படி சொல்லக்கூடாது. இல்லை, மத்திய மாநிலத்தில் மத்திய அரசுன்னு சொல்லுவீங்க, நீங்க மட்டும் பேர் வைப்பீங்க. எல்லாரும் பேர் வைக்கையில உங்களுக்கு வேலையாகி போச்சு. ஏன்னா மத்திய அரசுன்னு சொல்லல உங்களுக்கு என்ன குறைஞ்சு போகுது?
பேர் வைக்கிறதெல்லாம் சார், பேர் வைக்கிறதெல்லாம் பாஜக வேலை சார். அவங்க தான் பாரத் அப்படின்னு பேர் வைப்பாங்க.
அது வேற. நான் இப்ப சொல்றேங்க, தமிழ்நாட்டில் மு.க. ஸ்டாலின் வந்து பிரதமர் ஆவார்னு டிக்ளேர் பண்ண சொல்லுங்க, நான் உங்க கூட வந்துடுறேங்க. நான் இப்பவும் சொல்றேன், சட்டமன்றம் ஒரு மாதிரி இருக்கும், பாராளுமன்றம் ஒரு மாதிரி இருக்கும். பாராளுமன்ற வேட்பாளர் யாருன்னு தான் மக்கள் கேட்பாங்க, அதுக்கு மோடி தான்.
அது நார்த்லன்றது நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, சவுத்துல இல்ல.
ஆமா ஆமா, சவுத்துல இல்லைன்னு சொல்ல முடியாது.
அப்ப
அதான் கூட்டணி வச்சு தான் சொல்லிட்டேனே, கூட்டணி.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்போர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு john pandian அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. நீங்க சட்டமன்ற தேர்தலின் போது தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில இருந்தீங்க. அதன் பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணி, அந்த கூட்டத்திற்கு பிரதமர் தலைமை வகித்தப்ப அந்த கூட்டத்தில் பங்கெடுத்தீங்க டெல்லியில. இப்போ அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அவங்க பாஜகவோட நாங்கள் இல்லை அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. இப்போ இதில் உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன? அதிமுகவும் பாஜகவும் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்படுறதா கூட சில செய்திகள்லாம் வந்துச்சு. எப்படி பார்க்குறீங்க?
என்டிஏ அலைன்ஸில் நானும் போயிருந்தேன், அண்ணன் எடப்பாடி அவர்களும் வந்தாங்க. தமிழ்நாட்டுடைய என்டிஏ தலைவராக வந்து பிரதமர் மோடி வந்து அண்ணன் எடப்பாடி அவர்களை தான் வந்து அறிவிச்சாங்க. திடீர்னு அவங்க வந்து அவங்களுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஸ்டாண்டு பிஜேபியிலேருந்து நாங்கள் வெளியில் போகிறோம், அங்கே முடிவு எடுத்துகிட்டு வந்த பிறகு தான் அறிவிச்சாங்க. அறிவிச்சதில் வந்தோடனே எங்களுக்கு ஒன்றும் புரியலை, ஏன் திடீர்னு அறிவிச்சாங்கன்னு தெரியல. அப்புறம் அவங்க விளக்கத்தை சொல்லிட்டாங்க, எங்களுக்கு உங்களுக்கு ஒத்து போகலை அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலையை குத்தம் சாட்டி அவங்க வெளியில் போகிற மாதிரி சொல்லிட்டாங்க. எங்களுடைய ஸ்டாண்டு, நான் எல்லாருடையும் நட்பாக இருக்கிறேன். இப்போ எடப்பாடி அண்ணன் கூட நட்பாக இருக்கிறேன், பிஜேபியுடைய நட்பாக இருக்கிறேன், அண்ணாமலை கூட நட்பாக இருக்கிறேன், எல்லாரும் கூட நட்பாக இருக்கிறேன். தேர்தல் காலம் என்பது எலெக்ஷன் டிக்ளேர் பண்ண பிறகு தான் நாங்கள் வந்து ஒரு முடிவு எடுப்போம், யாரோட பயணிக்கலாம், யாரோட பயணித்தா நமக்கு கிடைக்கும், நேஷனலில் போவோமா இல்லை தமிழ்நாட்டுக்குள்ள இருப்போமா அப்படிங்கிறத முடிவு எடுக்குது. செயற்குழு பொதுக்குழு கூட்டி அவங்களோட டிஸ்கஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் முடிவு எடுக்கலாம்னு இருக்கேன். இப்போ வரைக்கும் அந்த ஸ்டாண்டு தான் இருக்குது. எல்லாரோடையும் குட்வில்லாக இருக்கேன், நல்லபடியாக நல்ல பழக்கத்தில் இருக்காங்க.
அதிமுகவிலும் சரி திமுகவிலும் சரி தேர்தல் பணிக்குழுலாம் அமைச்சிட்டாங்க. தொகுதி பங்கீடு பேசுறதுக்கான குழுவும் அதிமுகல அமைச்சிட்டாங்க. பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்றதுல ரொம்ப தெளிவா அதிமுக பல முறை அவங்க வந்து அதை தெளிவுபடுத்திட்டாங்க.
ஆமாம், அவங்க சொன்னாங்க, தெளிவாக சொன்னாங்க, நான் கேட்டேன், டிக்ளேர் பண்ணிட்டாங்க.
திமுக கூட்டணி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வலிமையா இருக்கு. 2019 திமுக கூட்டணி வெற்றி
வலிமைன்னு சொல்ல முடியாது, எப்பவும் இருக்கிற கூட்டணி அப்படி இருக்குது அப்படி சொல்லுங்க. வலிமைன்னு எப்படி சொல்ல முடியும்? தேர்தல் வந்தால் தானே சொல்ல முடியும்.
இல்ல, 2019 அந்த கூட்டணி ஜெயிச்சது,
ஜெயிச்சது, சட்டமன்றத்துக்கு வந்துட்டாங்க, ஜெயிச்சாங்க, உண்மைதான்.
38 இடங்கள் ஜெயிச்சாங்க. சட்டமன்ற தேர்தலையும் அவங்க வெற்றி பெற்றாங்க.
ஆமாம்,
இப்போ அந்த கூட்டணி தொடருது, அங்க எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லைல்ல.
இல்லை இல்லை,
அப்போ அதிமுக கூட்டணி பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை, அது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிருக்கு.
டிஸ்டர்ப் ஆகிருக்குன்னா கூட மக்களுடைய மனநிலை சட்டமன்றத்தையும் பாராளுமன்றத்தையும் வெவ்வேறாக பிரிப்பாங்க. சட்டமன்றம் ஒரு மாதிரி பார்ப்பாங்க, பாராளுமன்றத்தை ஒரு மாதிரியான பார்ப்பாங்க. இப்போ திமுக மேலே மக்கள் கொஞ்சம் அதிருப்தி இருக்கிறாங்க, அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். எல்லாருமே திமுகவுக்கு ஆதரவு முழுசாக இருக்காங்களாம் சொல்ல முடியாது தேர்தல் காலகட்டத்தில். இப்போ அவங்க சொன்னது எதுவுமே செய்யலை, இல்லை அவங்க சொன்ன வாக்குறுதிகள், அவங்க தேர்தல் அறிக்கை எதுவுமே செய்யலை, அது ஒன்று.
எந்த வகையில அதிருப்தின்னு நினைக்கிறீங்க?
அது மட்டும் இல்லை, யாருக்கும் அவர் என்ன முதலமைச்சர் அப்புறம் இல்லைன்னு சொல்லுவாரா?
இல்ல எல்லாம் செஞ்சுட்டு தானே முதலமைச்சர் சொல்றாரு.
அவரே மாமான்னு தான் சொல்லுவார், எல்லாம் நான் செஞ்சுட்டு இருக்கேன் செஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்லுவார்.
இல்ல கலைஞர் உரிமை தொகை கொடுத்துருக்குறாங்க.
உதாரணத்துக்கு கூட சொல்கிறேன், சென்னையில் வந்து மழையினால நிறைய பாதிக்கப்பட்டாங்க. அவருடைய தொகுதி குளத்தூருக்கே முதலமைச்சர் போய் ஒன்றும் செய்யலை, அது தெரியுமா உங்களுக்கு? மக்களை போய் விசாரிங்க. ஒன்றாச்சு
இல்ல கொளத்தூர் போனாரு.
போனார், ஆனால் அவங்க மக்களுக்கு தேவையானதை பூர்த்தி செய்யவில்லை. நான் அதைத்தான் சொல்ல வரேன், குற்றச்சாட்டு அதுதான். அது மக்கள் கொஞ்சம் வெறுப்பில் இருக்காங்க. அதை விட கோர தாண்டவம்னு சொல்லுது திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் ரொம்ப கோர தாண்டவமானது மழை.
வரவே இல்லை. சும்மா வந்தாங்க, ஒரு ஃபோட்டோ கொடுத்தாங்க, ஃபோக்கஸ் பண்ணாங்க, போயிட்டாங்க. மந்திரிகள்லாம் வந்தாங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க, மந்திரிகள்லாம் வந்தாங்க, வந்து யாரையுமே பார்க்கல, ஃபோட்டோ எடுத்தாங்க, ஒரு சில இடத்துல நின்று ஃபோட்டோ எடுத்தாங்க. அந்த அரிசி பருப்பு அதெல்லாம் கொண்டு போய் ரேஷன் கடையில் கொடுத்துட்டு டோக்கன் கொடுத்து வாங்கிக்காண்டு போயிட்டாங்க. வில்லேஜ் இன்டீரியரில் இருக்கிற வில்லேஜை அங்கே லோக்கல் மந்திரி வரைக்கும் யாரும் போகல.
நீங்க அந்த பகுதிகளுக்கு போனீங்களா?
நான் எல்லா பகுதியும் போனதுனால தான் இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லா பகுதியிலும் தண்ணி இல்லாமல், கரண்ட் இல்லாமல், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், படுக்க இடம் இல்லாமல், வயல்களை அழிஞ்சு சீர்குலைஞ்சி போயிட்டு இருந்ததை நான் கண்ணால் பார்த்தேன். இந்த பார்த்த மேலே மக்கள் வந்து இவங்க மேலே ஒரு அதிருப்தி இருக்கு அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி, அதனால மக்களுக்கு திமுக மேல அதிருப்தி இருப்பதாக சொல்றீங்க.
ஒரு அது இருக்கும். ஆமாம் ஆமாம்,
முதலமைச்சர் டெல்லிக்கு போறாரு, பிரதமரை சந்திக்கிறாரு, இதை ஒரு கடும் பேரிடரா அறிவிக்கணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாரு.
பார்க்காம அவர் வந்து பேர்
உடனே ஒரு 2000 கோடி கொடுங்க, அதன் பிறகு
5000 கோடி 2000 கோடிலாம் கேட்க மாட்டாங்க, 5000 கோடி சொல்லுங்க, 5000 கோடி தான் கேட்டார்.
இல்ல மொத்த தொகை வேற, 20,000 கோடி கேட்டாங்க.
இல்லை 5000 கோடி கேட்டாங்க. பேரிடர் இழப்புக்கு 5000 கோடி கொடுங்கன்னு தான் கேட்டாங்க, 2000 கோடி கேட்கல.
சரி, கொடுத்தாங்களா ஒன்றிய அரசு? ஒன்றிய அரசு கொடுத்தாங்களா?
இது கேட்ட உடனே இவர் பார்க்காமலே போய் இப்படி கேட்டார். இவர் போனது என்டிஏ மீட்டிங்க்கு, ஐஎன்டிஏ மீட்டிங் போனவர். நல்லா புரிஞ்சுக்கங்க.
சென்னை மழை வெள்ளத்துக்காக கேட்டதை முதல் கோரிக்கை அது.
கொஞ்சம் கேட்டாங்க 4000 கோடி கொடுத்த காசை என்ன பண்ணுன்னு அவங்க திருப்பி கேட்குறாங்களா, பதில் சொல்லணும்ல. 4000 கோடி ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்துருக்கோமே, அந்த காசை என்ன பண்ணீங்கன்னு சொன்னால் இவர் கணக்கு சொல்றாரா? அதுக்கு பதில் இவங்க சொல்ல முடியல.
4000 கோடி எப்ப சார் கொடுத்தாங்க?
ஏங்க மீடியாவில் அந்த அம்மா ஓப்பனாகவே கேட்குது, ஃபினான்ஸ் மினிஸ்டர் இதுக்கு மேலே எப்படி நீங்கள் கேட்க தெரியல, எப்போ கொடுத்தான்னு கேட்குறீங்க, முதலமைச்சர் போய் கேளுங்க. போ, அந்த அம்மா சொல்லுது 4000 கோடி நாங்கள் கொடுத்த தொகைக்கு நீங்கள் மக்களுக்கு என்ன செஞ்சீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு இவர் சொல்லவே இல்லை, பதிலே சொல்லல.
இல்ல இல்ல, அதாவது மழை வெள்ளம் பெய்தாலும் இனிமே பாதிப்புகள் வராது, அதுக்கு அது 4000 கோடி செலவு செய்து சில பணிகள் செய்திருக்கிறோம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு சொன்னாங்க, அமைச்சர்கள் சொன்னாங்க.
அது 4000 கோடி என்ன செஞ்சீங்க அதான் அவங்க அனுப்பிச்சிட்டாங்க.
அது மத்திய அரசு பணம் கிடையாது, அது மத்திய அரசு பணம் கிடையாது, அது மாநில அரசு பணம்.
இப்போ யார் ஸ்டேட்டுக்கு யாரு போனோம்? அப்போ யார் போனோம்? அது எப்படி
மாநில அரசு கடன் வாங்கி அந்த பணிகளை செய்திருக்கிறாங்க.
4000 கோடி மத்திய அரசு மூலமா வருமா? இவங்க தனியாக இவங்க இண்டிவிஜுவல் வாங்கினாங்களா?
இல்ல, 4000 கோடி மத்திய அரசு பணம் கிடையாது சார், அது மாநில அரசு செலவு பண்ணியிருக்கிறாங்க.
அப்புறம் எப்படி சொல்றீங்க செலவு பண்ணி? அதை தான் கேட்குறாங்க அவங்க. 4000 கோடி செலவழிச்சுன்னு சொல்றீங்களா, என்ன செலவழிச்சு அதுக்கு பதில் சொல்லு கேட்குறா, பதில் சொல்லணும்ல.
இல்ல, அதை நிதியமைச்சர் கேட்கணுமா?
ஆமா, நிதியமைச்சர் ஃபினான்ஸ் மினிஸ்டர் கேட்காம நீங்கள் நானுமா கேட்போம்? அவங்க தான் கேட்கணும். அதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும்ல. ஏன் அதை மறைக்கிறீங்க, சொல்ல மாட்டேங்கிறீங்க? அப்படி இருக்கும் பொழுது எவ்வளவு
அப்ப ஒன்றிய அரசு பக்கம் நியாயம் இருக்குன்றீங்க.
ஒன்றிய அரசுன்னு எப்படி நீங்க சொல்றீங்க? மத்திய அரசுன்னு சொல்லுங்க. நீங்களும் திமுகவா?
நீங்க எப்படி வேணா வச்சுக்கோங்க.
அப்படி சொல்லக்கூடாதுல்ல. மத்திய அரசுன்னு தான் தம்மா.
இல்ல, யூனியன் கவர்மெண்ட் தானே சார்?
மாநிலம் முழுவதும், மாநிலம் இதுவரைக்கும் கலைஞரே சொல்லாத நீங்க எங்க புதுசா பேசுறீங்க?
சார், யூனியன் கவர்மெண்டா இல்லையா
கலைஞரே சொல்லல. கலைஞர் இத்தனை முறை முதலமைச்சர் இருக்காரு, அவரே சொல்ல.
சார்? கலைஞர் சொன்னதை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
நீங்க புதுசா ஒரு பேர் வைக்காங்கன்னு சொல்றேன். நான் சொல்றதுக்கு பதில் சொல்லுங்க.
அப்ப கலைஞர் சொல்றதுதான் நீங்க சொல்லணும்னு விருப்பப்படுறீங்களா
ஆமா, கலைஞர் அப்படி சொல்லலாம், மத்திய அரசு தான் சொல்றேன். நான் அதை தான் விருப்பப்படுறேன்.
சார்? நான் ஒன்றிய அரசு சொல்றேன்
அது நான் எப்படி ஏத்துக்க முடியாதுல்ல. மத்திய அரசுன்னு சொல்லுங்க.
சார்.
நான் அது யூனியன் கவர்மெண்ட் அனைத்து கொண்ட போருங்க.
யூனியன் கவர்மெண்ட் தான் சார். பல மாநிலங்கள் ஒன்றியம் தானே இது.
அனைத்து மாநிலத்திலும் மத்திய அரசு, உங்க தமிழ்நாடுக்கு மட்டும் ஒன்றிய அரசா?
அது அந்த மாநிலத்தை கேளுங்க.
அதே தான் நான் உங்களை கேட்கிறேன். மத்திய மாநிலத்துல மத்திய அரசுன்னு சொல்லுவீங்க, நீங்க மட்டும் பேர் வைப்பீங்க. எல்லாரும் பேர் வைக்கையில உங்களுக்கு வேலையாகி போச்சு. ஏன்னா மத்திய அரசுன்னு சொல்லல உங்களுக்கு என்ன குறைஞ்சு போகுது?
பேர் வைக்கிறதெல்லாம் சார், பேர் வைக்கிறதெல்லாம் பாஜக வேலை சார். அவங்க தான் பாரத் அப்படின்னு பேர் வைப்பாங்க
அது வேற. இங்க பாருங்க, நீங்க எதை எதை கம்பேர், நான் சொல்றேன் மத்திய அரசுன்னு ஏன் சொல்லுங்க உங்களுக்கு வாய் கூசுது? மத்திய அரசுனா என்ன சொல்லுங்க? மத்திய அரசுன்னு ஏன் சொல்லக்கூடாது? இது வரைக்கும் அப்படித்தானே இருந்துச்சு.
சார். நீங்க என்ன கட்டாயப்படுத்தாதீங்க.
நான் கட்டாயப்படுத்தல, ஏன் சொல்லக்கூடாது? நான் கேட்கறது கேள்வி.
பணம் பல மாநிலங்களின் ஒன்றியம்
ஒன்றிய செயலாளர் வச்சுக்கோ, நல்ல பொறுங்க. அவங்க என்ன ஒன்றிய செயலாளரா?
சார்.
மத்திய அரசு நீங்க அதான் நீங்க தான் சொல்ல ஒன்றியம் யூனியன்லாம் சேர்ந்து அதனால ஒன்றியங்கிறீங்களா?
அதுவும் இதுவும் எப்படி ஒன்னாகும்?
நான் அப்படி பாக்குறேன். நீங்க யூனியன்லாம் சேர்ந்து ஒன்றியங்கிறீங்களா? நான் என்ன சொல்றேன், அப்போ அது ஒன்றிய அரசுங்கிறீங்களா? அது ஒரு பகுதியுடைய ஒன்றியமானு கேட்கிறேன். இந்தியா இல்லையா? அதே தவறுங்க.
இந்தியா தான் சார், இந்தியா தான் இது.
மத்திய அரசுங்கன்னு சொல்லுது.
இந்தியா தான். நீங்க பிஜேபி கிட்ட தான் சொல்லணும். ஏன்னா அவங்க தான் அந்த பாரத்னு சொல்றாங்க
அது எங்கேயாவது போட்டு டிக்ளேர் பண்ணிருக்காங்களா? சர்க்குலேட் பண்ணி எனக்கு வந்து இப்படிதான் அறிவிக்கணும், நீங்க அறிவிக்க கொடுத்துருக்காங்களா? சொல்லுங்களேன்.
சார்.
அவங்க சொல்ல நீங்க சொல்ல நான் சொல்றது பேச்சு கிடையாது.
அரசு நிகழ்ச்சியிலே பாரத்னு போட்டு அது ஒரு சர்ச்சையாச்சு.
டிக்ளேர் பண்ணி யாராவது சொல்றீங்களா? நான் சொல்றேன்னா நீங்க சொல்றீங்களா? பாரத்னு சொல்லல.
அப்போ ஆமா,
இந்தியாவை இந்தியாவுன்னு தானே சொல்ல முடியும். இந்தியாவை இந்தியான்னு தான் சொல்லலாம். பாரத்னு நீங்க சொல்லி நான் சொல்லி கேட்க போறது இல்லை.
சரி
இந்தியாவை அது மாற்றி அமைக்கலை, அமைக்காம நம்ம பேசக்கூடாது. இந்த 4 பேர் 4 சொல்றாங்கிறத வச்சு நீங்க முடிவு எடுக்கக்கூடாது.
சரி
ஆனா ஒன்றிய அரசுங்கிறது நீங்க தவறா போய் சித்தரிக்கிறீங்க. ஒன்றியம்ங்கிறதே தவறு. மத்திய அரசுன்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன குறைஞ்சு போகுது? நான் வந்து மத்திய அரசுக்கு சப்போர்ட் பண்றாங்கிறத நியாயத்தை பேசுறேன், அது மூலம் புரிஞ்சுக்கணும். மத்திய அரசுன்னு சொன்னதுனால உங்களுக்கு என்ன குறைபாடு, அதுல என்ன பிரச்சனை?
சரி, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார்.
அப்புறம் வேற என்ன பிரச்சனை? நீங்க ஏன் அதை நிர்பந்தப்படுத்துறீங்க? ஏன் உங்களை நிர்பந்தப்படுத்துறதுக்கு எனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு இல்லையே?
சரி, ஓகே.
மத்திய அரசு செய்த திட்டங்கள் இப்ப நீங்க 5000 கோடி கேட்குறாங்க, 2000 கோடி கேட்குறாங்கன்னு சொன்னாங்கன்னா ஏற்கனவே 4000 கோடி நீ செலவழிச்சுன்னு சொல்லி அறிக்கை விட்டுருக்கீங்க. அந்த 4000 கோடிக்கு என்ன கணக்குன்னு கேட்கும்போது சொல்ல வேண்டியதானே? நான் என்னுடைய கேள்வி. யாரா இருந்தாலும் அவங்க ஃபினான்ஸ் மினிஸ்டர் தான் கேட்பாங்க, வேற யார் கேட்பா? கேட்குறாங்க. அது நீங்கள் ஓப்பனாக சொல்லி என்ன இவ்வளோ செலவாயிருக்கு, இத்தனை 4000 கோடி நான் இவ்வளோ மக்களுக்கு செஞ்சிருக்கேன்னு சொல்ல வேண்டியதுதானே? சொல்ல உங்களுக்கு என்ன கருத்து மாற்றம் இருக்குது, எந்த வெறுப்பு இருக்குது? அதனால தான் இவங்க கேட்குற பணத்தை அவங்க கொடுக்க மாட்டேங்க நான் சொல்கிறேன். நான் என்னுடைய கருத்தாக சொல்கிறேன். அதனால தான் இவங்க கேட்கறத கொடுக்க மாட்டேங்கன்னு நான் நினைக்கிறேன்.
கொடுக்க மாட்டாங்கன்னு ஒத்துக்கிறீங்க.
ஆமா, கொடுக்க மாட்டாங்கல்ல. எப்படி அவங்களும் சர்வே பண்ணுவாங்கல்ல? சர்வே பண்ணதுக்கு முன்னாலே
அப்ப நம்ம கிட்ட இருந்து ஜிஎஸ்டி வாங்கிக்குவாங்க, மற்ற வரிகள் வாங்கிக்குவாங்க.
அதே தான் நாங்க கேட்கிறோம். நீங்களும் சிஎஸ்டி வாங்குவீங்க, நீங்களும் ஸ்டேட்ல வாங்காம இருக்கீங்களா? ஸ்டேட்ல வரி வாங்கலையா நீங்க?
அந்த வரி நம்ம மக்கள் தானே செலவு பண்றாங்க.
அந்த வரி பணத்தை தானே நீங்க இப்ப 1000 2000 ஒவ்வொருத்தருக்கு கொடுக்குறீங்க. அது சென்ட்ரல் கவர்மெண்ட் பணமா கொடுக்குறீங்க நீங்க?
ஆமா, அது தமிழ்நாட்டு மக்கள் தானே கொடுக்குறாங்க,
எங்க அப்ப எங்க பணம் தானே கொடுக்குறீங்க? எங்க பணம் தானே, நம்ம பணம் தானே, நம்ம பணம் தானே அது.
நமக்கு தானே சார் கொடுக்குறாங்க.
அதை ஒத்துக்கங்க முதல்ல.
ஆமா, நம்ம பணம் தான்
நம்ம பணத்தை நமக்கு கொடுக்குறது, இவங்க என்ன சேவை செய்யறது? பதில் சொல்லு. என் பணத்தை எனக்கு தரீங்க, இல்ல என்ன ஒரு நீங்க அதை சரி இதை சரி சொல்றீங்க.
சார். அந்த பணம் யாருக்கு போய் சேரணுமோ, யார் இல்லாதவங்க இருக்காங்களோ அந்த பணத்தை கொண்டு சேர்ப்பது தானே சார் அரசு. அந்த வேலையை அவங்க செய்யறாங்க.
கொஞ்சம் பொறுங்க. 1000 ரூபா கொடுத்தா சரியாயிருமா? அப்படி பார்த்தா தேர்தல் வாக்குறுதி என்ன சொல்லியிருந்தாங்க? நான் ஆட்சிக்கு வந்தவுடன் எல்லாருக்கும் பணம் கொடுப்பேன்னு சொன்னார், 1000 ரூபா கொடுப்பேன்னு சொன்னீங்களே. 2.5 வருஷம் ஆயிருக்கு. 1000 ரூபா கொடுக்க எவ்வளோ இருக்கு? 2 வருஷம் கழிச்சு இப்போ கொடுத்துருக்காங்க, ஒரு வருஷமா கொடுக்காங்க. இது தேர்தலை முன்னிட்டு கொடுக்குறாங்க. நான் குற்றச்சாட்டு சொல்றேன், சரிங்களா?
சரி சரி.
ஒண்ணு. ரெண்டாவது வந்து அவங்க தேர்தல் பணியில என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, முழுமையாக மது ஒழிப்பை ஒழிப்போம்னு சொன்னாரு. முழுமையாக, நல்லா ஞாபகம் வச்சுங்க.
இல்ல, அது 2021 தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி இல்லை,
முந்தின நாள் கொடுப்பாரு, மறுநாள் மாத்துவாரோ? அது முந்தின நாள் கொடுத்தது கரெக்டா வச்சுக்கணுமா?
அது 2016ல.
அப்படியே வச்சுக்கோங்க. 2016 வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒண்ணு செஞ்சாரா சொல்லுங்க? ஏதாவது ஒண்ணு செய்யணும்ல, அது செய்யல. ஆசிரியர்களுக்கு பென்ஷனு இதெல்லாம் நான் உடந்த உடனே ஆட்சிக்கு வந்தோடனே செய்வேன்னு சொன்னேன், செஞ்சாரா? செய்யல. இஸ்லாம் சகோதரர்கள் சிறையில் இருப்பவரை ஆட்சிக்கு வந்தோடனே எல்லாரும் விடுதலை செய்வேன்னு சொன்னாரு, செஞ்சாரா? செய்யல.
இல்ல, அதுக்கான குழு அமைச்சிருக்கிறாங்க, அது ஆளுநர் கிட்ட இருக்கு.
குழு ஏங்க குழு கமிட்டிங்கிறதெல்லாம் வேஸ்ட்டுங்க. அப்படி பார்த்தா அந்த ஜனார்த்தன் கமிட்டி, இந்த கமிட்டி போட்டிருந்தீங்களா? நம்ம ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கு வந்து ஒரு கமிட்டி போட்டிருந்தாங்களே அவங்க, அந்த அவர் பேர் என்ன, நீதிமன்றத்தில் அவர் வந்து குற்றச்சாட்டு சொல்லி குற்றம் செய்தவர்கள் இவர் தானே. என்ன செஞ்சீங்க? அரசு என்ன பண்ணிச்சு? அரசு என்னங்க பண்ணிச்சு? ஒருத்தரை கைது பண்ண கூட தைரியம் இருக்கா? நான் கேட்கிறேன், பதில் சொல்லுங்க. நீங்க தானுங்க சொன்னீங்க குற்றம் பண்ணி சட்டமன்றத்தில் பேசுனீங்க, இன்னார் இன்னார்லாம் குற்றவாளிகள், ஜெயலலிதாவை கொன்றவர்கள் இவர்களெல்லாம் அப்படி சொல்லி தீர்ப்பு சொன்னாங்களே. குற்றம்னு சொன்ன பிறகு நீங்க வந்து கமிட்டி தான் சொல்லிச்சு. அந்த கமிட்டி சொல்லி என்ன பண்ணி சொல்லுங்க? அப்போ எதுவுமே நான் செயலிழக்காம இருக்கும்போது நான் எப்படி உங்களை நான் ஏத்துக்கிறது? இதே மாதிரி ஒரு சில சில விஷயங்கள் மக்கள் மனதில் இருக்கிறதுனால ஒரு வெறுப்பு இருக்கும் அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன்.
சரி, ஓகே.
அவ்வளவுதான்.
சரி, ஓகே. இல்ல, அது இப்ப அதிமுக வலிமையா இருக்கா, பாஜக வலிமையா இருக்கா?
அதான் உண்மை. தேர்தல் தான் தெரியும். இப்ப எப்படி சொல்லுவீங்க? அதிமுக பிஜேபி வலிமையா இருக்குங்கிறது இப்ப எப்படி சொல்ல முடியும்? அவங்க முதல் தேர்தல் யாருக்கு? அதிமுகவுக்கு தனிச்சுங்கிறது முதல் தேர்தல் இப்போ, கரெக்டா இல்லையா?
அவர் எடப்பாடி தலைமையில சொல்றீங்க.
எடப்பாடி தலைமை தான் சொல்றேன்.
ஆமா.
எடப்பாடி அண்ணனுக்கு வந்து இது தனி தேர்தல், இப்போ முதல் தேர்தல் அவருக்கு. அதே மாதிரி பிஜேபிக்கும் தனிச்சுங்கிறது இல்லை முதல் தேர்தல். ஏற்கனவே நின்றுருக்காங்க, அம்மா இருக்கும்போது தனிச்சு நின்றுருக்காங்க, கரெக்டா? கூட்டணி உடஞ்ச பிறகு இப்போ அவங்களுக்கு முதல் தேர்தல் அவங்களுக்கு, கரெக்டா? இப்போ அவங்களும் தனி தேர்தல். இப்போ இந்த சூழ்நிலையில எப்படி இருக்கிறது மக்கள் தான் முடிவு எடுப்பாங்க, நீங்கள் நானும் முடிவு எடுக்க முடியாது. அந்த சூழ்நிலையை பொறுத்து தான், கூட்டணியை பொறுத்து தான் தேர்தல் பணி.
இல்ல, உங்களுடைய அனுமானம் தான் கேட்கிறேன் நான்.
அனுமானத்துல சொல்ற கூட்டணிகளை பொறுத்து தான் யார் வெற்றி பெறுவார்னு சொல்ல முடியும். இப்ப சொல்வதற்கு இல்லை, சொல்ல முடியாது. இவங்க வெற்றி பெறுவார் டன்னு சொல்ல முடியாது, கண்டிப்பா முடியாது.
ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய செல்வாக்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? மோடி எதிர்ப்பு அலை தானே இருக்கு தமிழ்நாட்டுல.
அப்படி கிரியேட் பண்ணிட்டீங்க. இந்துக்கு எதிரிங்கிற மாதிரி திமுக கூட்டணிகள் திமுக மட்டும்தான் பேசிட்டு இருக்கு. மக்கள் அப்படி நாங்கள் எதிர்ப்பு எந்த மக்கள் யார் போராடி இருக்காங்களா? பிஜேபிக்கு எதிர்த்து போராட்டம் யாரா சொல்லுங்களேன். பிஜேபிக்கு எதிர்த்து தமிழ்நாட்டில் போராடின மக்களை சொல்லுங்க. யாரும் இல்லையே. திமுக போராடி இருக்கும், திமுக கூட்டணிகள் போராடி இருக்கும். ஏன்னா திமுக சால்ரா போடுறவங்க தான் அவங்கள்ட்ட இருக்க முடியும். அந்த கூட்டணிகள் போராடி இருக்கும், அதை நான் ஏற்றுக்க முடியாது. மக்கள் வீதியில் இறங்கி பிஜேபிக்கு ஆப்போசிட்டா யாராவது போராடிருக்காங்க.
இப்ப நீங்க சொல்றீங்க திமுக ஆட்சியில இருக்கு, அவங்க ஆசிரியர் விஷயத்துல வந்து அந்த செய்யல,
அவங்க போராடிட்டு இருக்கா. இப்ப கூட சமீபத்தில் ஆசிரியர் போராடினாங்களே,
இல்ல ஆசிரியர்கள் போராட்டம், போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம் அதெல்லாம் நடக்குது.
நடந்துட்டு
இப்ப பாஜக என்ன செய்திருக்கு? பாஜக மேல வெறுப்பு இருக்காதா மக்களுக்கு?
இருக்கலாம். எல்லாருக்கும் வெறுப்பு இருக்கும், எல்லாருக்கும் விருப்பமும் இருக்கும், ரெண்டும் இருக்கும்ல. எல்லாரும் அந்த வெறுப்பு தன்மையை யாராவது காட்டியிருக்காங்களா நான் உங்களை கேட்கிறேன். இல்ல, இப்பதான் அவங்க வளர்ந்துருக்காங்கன்னு நான் சொல்லுவேன், ஒத்துக்கிறேன். வளர்ந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா பிஜேபி என்பது அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகுதான் பிஜேபி வந்து பிரபலமா தெரியுது. அந்த லெவலுக்கு அவர் ஒரு தலைவராக இருந்து செஞ்சிட்டு இருக்காரு. வளர்ச்சி என்பது ஒரு தேர்தல் நின்ன பிறகுதான் அதனுடைய வளர்ச்சியை பற்றி நம்ம பேச முடியும். தேர்தல் நிற்க போறோம்,
இல்ல, இது அண்ணாமலைக்கான தேர்தல் இல்லையே,
பிஜேபிக்கான தேர்தல், மோடிக்கான தேர்தல்.
பிரதமர் மோடிக்கான தேர்தல்
மோடி தான் வெற்றி பெறுவார் நான் இப்பயே சொல்லியிருந்தேன்.
இல்ல. ஏற்கனவே இல்லையா அது தமிழ்நாட்டுல?
எப்படி இல்லை, மோடி வெற்றி பெறுவார்னு நான் சொன்னேன். நான் தமிழ்நாட்டை பத்தி பேசல.
தமிழ்நாட்டுல வராதுன்னு ஒத்துக்கிறீங்களா?
அது தேர்தல் கூட்டணியை பொறுத்துன்னு சொல்லிட்டேன்ல, கூட்டணியை பொறுத்து, அலைன்ஸை பொறுத்து தாங்க ஒரு தேர்தல் இல்லாம.
சரி சரி, அப்ப இந்திய அளவுல
ஏன் இப்ப நான் கேட்கிறேன், திமுக தனியா நிக்கட்டுமா பார்ப்போம், நிக்குமா? இவ்வளவு பேசுறீங்கல்ல, இது திமுக தனிச்சு நின்று ஒருத்தருமே சேர்க்காம, காங்கிரஸோ விசியோ யாருமே சேர்க்காம தனிச்சு நின்று ஜெயிக்க முடியுமா?
அது அவங்க எடுக்கிற முடிவு சார்.
அதே தான் சொல்றேன், அவங்கவுங்க எடுக்கிற முடிவுல கூட்டணியுடைய தர்மத்தின் அடிப்படையில தான் யார் வெற்றி பெறுவாள், பிஜேபியா அண்ணா திமுகவா திமுகவாங்கிறது கூட்டணியை வச்சுதான் வெற்றி பெற முடியும். கூட்டணி இல்லாமல் யாரும் ஜெயிக்க முடியாது, யாரும் ஜெயிக்க முடியாது. நானே சொல்றேன், திமுக கூட ஜெயிக்க முடியாது, கூட்டணியை வச்சு தான் ஜெயிக்க முடியும்.
இப்ப இந்திய அளவுல மீண்டும் மோடி தான் வெற்றி பெறுவார்னு சொல்ல வரீங்களா?
100%. வேணா இப்ப கூட சேலஞ்ச் பண்ணுங்க,
இப்ப இந்தியா கூட்டணி அமைஞ்சிருக்கு,
இந்தியா கூட்டணியில் யார் பிரதமர் சொல்லுங்க. இந்தியா கூட்டணி நீங்க உங்க பிரகாரமே நான் வரேன். இந்தியா கூட்டணியில் யார் பிரதமர்?
பிரதமர் வேட்பாளர் அறிவிக்கணும்னு அவசியம் இல்லையே சார்.
அப்படி எப்படிங்க பிரதமர் எப்படி போய் ஓட்டு கேட்பீங்க? பிரதமர் வேட்பாளர் நாங்க பின்னால் அறிவிப்போம், உங்களை வாக்களிங்களா கேட்பீங்க? எப்படி அறிவிப்பீங்க கேளுங்க.
இல்ல, இதுக்கு முன்னாடி மன்மோகன் சிங் தான் பிரதமர்னு அவங்க சொல்லி அறிவிப்பு சொல்லி ஓட்டு கேட்கலையே.
அப்படி இருந்தா வாஜ்பாய் கூட எப்படி கூட்டு வச்சீங்க? நீங்க RSS அதாவது பிஜேபியே வேணா அறவே ஒழிக்க ஜனநாயகத்தை அழிப்போம்னு சொல்றவங்க எப்படி நீங்க வாஜ்பாயோட கூட்டணி வச்சீங்க?
கலைஞர் இருந்தப்ப தானே வச்சாங்க.
கலைஞர் இருந்தா அவர் இறந்து போனா வைக்க மாட்டீங்களோ? நாளைக்கு நீங்களும் சேர மாட்டீங்க. என்ன உங்களை எப்படி நான் நம்புறது? நீங்களும் சேரலாம், நாளைக்கு பிஜேபியோட அலையன்ஸ் இருக்கலாம்ல, எப்படி சொல்லுவீங்க? இப்ப பேசுற அப்ப என்ன சொல்ல போறீங்க? அது சொல்ல முடியாது. அரசியல்ல நிரந்தர எதிரி நண்பர் இல்லை என்பது உண்மை.
இல்ல, நீங்க கேட்ட கேள்வின்றது ஒரு பிரதமர் வேட்பாளர் இல்லாம எப்படி தேர்தலை சந்திக்க போறாங்க இந்தியா கூட்டணி சொன்னீங்க.
கண்டிப்பா முடியாதுங்க, முடியாதுங்க. அதனாலதான் தோல்வின்னு சொல்றேன்.
அதான் மன்மோகன் சிங் பிரதமரா 2 முறை இருந்தாரு, அவர் தான் பிரதமர் வேட்பாளர்னு சொல்லி அவங்க ஓட்டு கேட்கலையே, ஜெயிச்சாங்கல்ல.
அதை வச்சு சொல்றேன். இல்ல இல்ல, கொஞ்சம் பொறுங்க. அந்த சூழ்நிலைகள் வேறு, இப்போ உள்ள சூழ்நிலைகள் வேறு, அந்த காலகட்டங்கள் வேறு. இந்த ஐக்கிய குஜரால் எவ்வளோ ஐக்கிய குஜரால் பிரதமர் தான், அந்த யாருக்காவது தெரியுமா?
தேவகவுடா இருந்தார், யாருக்காவது தெரியுமா பிரதமர்? 4 நாள் 5 நாள் இதுதான். அந்த சூழ்நிலை தான் அப்படியே இவங்க ஜெயிச்சாலும் வரும். கண்டிப்பாக பிரமண்டா ஒரு பிரதமர் ஆகும். ஏன்னா எல்லாருமே பழைய ஆட்கள், பெரிய ஆட்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. நான் இப்போ சொல்றேங்க, தமிழ்நாட்டில் மு.க. ஸ்டாலின் வந்து பிரதமர் ஆவார்னு டிக்ளேர் பண்ண சொல்லுங்க, நான் உங்க கூட வந்துடுறேங்கிறேன். அவங்க ஏற்றுக்குவாங்க?
புரியல புரியல.
நார்த்தில் ஏற்றுக்குவாங்களா? பிரதமராக வேட்பாளர் ஏற்றுக்குவாங்களா? தமிழ்நாட்டில் நீங்கள் 40 நான் ஜெயிச்சிடும் ஜெயிச்சிடுங்க இல்லை, 40 நமக்கேங்க இல்லை, நாங்கள் 40 ஜெயிச்சிட்டோம்னு ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கிங்களேன், பிரதமர் வேட்பாளர் அறிவிப்பாங்களா தமிழ்நாட்டில்? யாரையாவது இந்தியா கூட்டணி தான் கேட்குறேன், இந்தியா கூட்டணி அறிவிப்பாங்களா?
ஓ, இந்தியா கூட்டணியில சொல்றீங்களா?
அறிவிக்க மாட்டாங்கல்ல. அப்போ தமிழ்நாடு மேலே ஒரு கண்ணோட்டத்தால நார்த்தில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி உங்களை போய் நீங்கள் ஜெயிச்சிடுவோம்னு எப்படி மாறு தட்டுறீங்க? இந்தியா கூட்டணி கண்டிப்பாக ஜெயிக்காது, வெற்றி பெறாது. அதை வச்சு ஆதாரமாக சொல்கிறேன். நார்த்தில் ஃபுல்லாக வந்து பிஜேபி தான். நான் இப்பவும் சொல்கிறேன், சட்டமன்றம் ஒரு மாதிரி இருக்கும், பாராளுமன்றம் ஒரு மாதிரி இருக்கும். பாராளுமன்ற வேட்பாளர் யாருன்னு தான் மக்கள் கேட்பாங்க, அதுக்கு மோடி தான்.
அது நார்த்லன்றது நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, சவுத்துல இல்ல.
ஆமா ஆமா, சவுத்துல இல்லைன்னு சொல்ல முடியாது.
அப்ப
அதான் கூட்டணி வச்சு தான் சொல்லிட்டேன், கூட்டணி தர்மத்தை வச்சு தான் சொல்ல முடியும்னு சொல்றேன். கூட்டணி இல்லாம எப்படி நீங்க டிசைட் பண்ணுவீங்க? நாளைக்கு திமுகவே பிஜேபி இருக்க மாட்டாங்கன்னு எப்படி சொல்றீங்க? நீங்க சொல்லுக்குதான் நான் நடக்கலாம்ல.
இப்ப வர தேர்தல்லயே அது நடந்துருன்றீங்களா?
எப்படி நடக்காதுன்னு நீங்க முடிவு எடுக்க? தேர்தல் டிக்ளேர் பண்ண பிறகுதான் முடிவு எடுக்க முடியும். அது வரைக்கும் யார் யாரோட சேர்றாரு யாராலையும் சொல்ல முடியாது, சொல்ல முடியாதுங்க.
அப்ப நீங்க திமுக
அப்ப கலைஞர் வந்து
சரி, ஒருவேளை நீங்க சொல்றது இப்ப பாஜகவோட திமுக சேர்ந்துருவாங்களோ அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல,
இருக்கலாம், அது எப்படி சொல்ல முடியும்?
அப்ப நீங்க திமுக ஏத்துப்பீங்களா? அப்ப நீங்க திமுக ஆதரிப்பீங்களா?
நாங்க யாருக்கு பணி செய்ய நினைக்கமோ, யாரோட கூட்டணி வைக்கமோ அப்ப அவங்கள தான் ஏத்துக்கிடுவோம். அது பிஜேபின்னு சொல்ல முடியாது, திமுகன்னு சொல்ல முடியாது, அண்ணா திமுகன்னு சொல்ல முடியாது, காங்கிரஸ் சொல்ல முடியாது. நாங்க யாரோட பயணிக்கோங்கிறத நாங்க முடிவு எடுப்போம்.
இப்ப நீங்க வந்து பிரதமர் மோடி தலைமையில,
பிரதமர் மோடி நான் ஏத்துக்குருவேன், பிரதமர் மோடியை ஏத்துக்குருவேன். திமுக கூட்டணியில் இருந்தாலும் நான் பிரதமர் மோடி தான் அப்படின்னு நான் அடிச்சு சொல்லுவேன். எந்த கூட்டணியில் இருந்தாலும் சொல்லுவேன்.
அப்ப திமுக மேல இருக்கிற அதிருப்திலாம் போயிடுமான்னு கேக்குறேன்.
அதுதான் நிரந்தர எதிரி இல்லை நண்பர் இல்லைன்னு சொல்லி அவங்களே அது ஒரு கான்செப்டே வச்சிருக்காங்களே. நீங்க நானும் சண்டை போட்டால் நம்ம எதிரியா கிடையாது இல்லையா? என்ன இப்போ எல்லா திமுக மந்திரிகள் எல்லாரும் கூடயும் நாங்கள் பழகுறோம், நண்பர்களாக இருக்கோம். அப்போ அவங்க நமக்கு எதிரியா? கருத்து பரிமாற்றம் தான். அவர் எனக்கு பிடிக்கலங்கிறதெல்லாம் கிடையாது, கருத்து, அவருடைய கருத்துக்கள், குற்றச்சாட்டு இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, தவறு அப்படின்னு நான் குற்றச்சாட்டுறோம், அவ்வளவுதான். நட்பு தான், எல்லாரோடையும் நான் நட்பாக தான் இருக்கேன்.
பிரதமர் மோடியே ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க, அதாவது அவருடைய தலைமையை ஏத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
தலைமையை ஏத்துக்கிறேன்னு சொல்ல நல்லா புரிஞ்சுக்கங்க. மோடி தான் பிரதமர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது உறுதியாகவே சொல்கிறேன், அதில் எந்த மாற்று கருத்து. ஏற்றுக்கிறதுங்கிற அவர் பிரதமராக இருந்தால் ஏற்று தானே ஆகும்.
அது எல்லாருக்கும் பிரதமர் தான், எல்லாரும் ஏத்துக்கணும்.
எல்லாருக்கும் பிரதமர். இப்போ முதலமைச்சர்னா எல்லாருக்கும் முதலமைச்சர் தானே, அதில் என்ன அவரை மாற்ற முடியுமா?
நன்றி சார், உங்களுடைய நேர்காணலுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.